ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவே வார்த்தையானவர் என்ற இந்த செய்தியின் மூலமாய் நான் உங்களோடு கூட பேசுவதையும் உங்களோடு கூட இடைப்படுவதையும் தேவனுடைய நாமத்தினால நான் மிகுந்த சந்தோஷம் கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிய கிருபையினாலே நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக தொடர்ந்து நான் தேவ சமூகத்தில் ஜெபித்துக் கொள்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, குறைந்தது நான்கு மாதங்கள் ஜெபத்தினுடைய மகத்துவங்களை குறித்து நான் உங்களோடு கூட பேசி வந்தேன். ஆண்டுடைய சுத்த கிருபை தான் எனக்கு அது. ஏறக்குறைய இருபது ஜெப காரியங்களை உங்களுக்கு சொல்லி, எந்த நேரத்தில் ஜெபிக்கணும், எப்படி ஜெபிக்கணும், கடவுள் கேட்குற ஜெபம் எது, கடவுளுக்கு பிரியமான ஜெப குறிப்பு எது என்று பல காரியங்களை ஆண்டுடைய கிருபையினால நான் உங்களுக்கு அதை போதிக்க கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். இந்த புதிய மாதத்துல நான் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு தேவ செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஜெபத்தின் மகத்துவங்களை குறித்து உங்களுக்கு போதித்தனோ அதே போல இப்போது ரெண்டாவது காரியமாக உங்களுக்கு துதியின் மகத்துவத்தை குறித்து சொல்ல போகிறேன். நாம் துதிப்பதினாலே நமக்கு உண்டாகிற ஆசீர்வாதம், நாம் துதிப்பதினாலே நமக்கு கிடைக்கிற பலன், துதிப்பதினாலே நமக்கு வருகிற நன்மைகள், துதிகளினாலே நமக்கு கொடுக்கிற தேவனுடைய ஆசீர்வாதங்கள் என்று சொல்லி தொடர்ந்து உங்களோடு கூட பேச தேவ ஆவியானவர் எனக்கு கிருபை செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அன்பு சகோதரனே சகோதரியே, முதல் காரியமாய் துதி என்றால் என்ன? தேவனை கனப்படுத்துவது, the praise to the Lord, தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவது என்று சொல்லி அர்த்தம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நமக்குள்ள அநேகருக்குள்ள ஒரு சில கேள்விகள் இருக்கும். என்ன கேள்வி இருக்கும்னா, நம்ம தேவனை துதிச்சாதான் நம்மளை ஆசீர்வதிப்பாரா, நம் தேவனை துதிக்கணுமா, இப்படி பலவிதமான கேள்விகள் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு உங்களுக்கு தேவனுடைய ஆவியினாலும் தேவனுடைய வார்த்தையினாலும் நான் உங்களுக்கு இந்த செய்தியை கொடுப்பதில் நான் மிகுந்த சந்தோஷம் கொள்கிறேன். நாம் ஏன் தேவனை துதிக்கணும்? முதலாவது நாம் ஆண்டவரை ஏன் துதிக்கணும்? என் அன்பு சகோதரனே சகோதரியே, முதலாவது நம்முடைய ஆண்டவர் நம்மை படைத்த கடவுளாய் இருப்பதினாலே முதல் குறிப்பு, முதல் காரியம், முதல் துதியின் மகத்துவம் உனக்கு என்ன அப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மை உண்டாக்கினவரும் நம்மை உருவாக்கினவருமான தேவனை நாம் துதிக்க வேண்டியது மிகவும் அவசியம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, வேதத்தை கவனித்து பாருங்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது, அவரை துதியில ஒரு மன்னன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். துதிக்கிறதுல அவர் ஒரு மன்னன். பாருங்க கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூன்று, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவரை துதிப்பதினாலே தேவனுக்குரிய கனத்தை நாம் அவருக்கு கொடுக்கிறோம் அர்த்தம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த தேவ வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு ஆவிக்குரிய தாய் தகப்பனே, என் ஊழியக்காரர்களே, தேவனுக்கு நான் அதிக கனத்தை ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன். நாம் தேவனை துதிக்க வேண்டியது மிக அவசியம். சங்கீத புஸ்தகம் நூறாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தை பாருங்கள். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல அவரே நம்மை உண்டாக்கினார், நாம் அவருடைய ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளாய் இருக்கிறோமா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதனால நம்மை உண்டாக்கினவரும் நம்மை உருவாக்கினவரும் தாயின் கருவிலே நம்மை தெரிந்து கொள்ளப்பட்ட தெய்வத்தை, கடவுளை, இந்த உலகத்துல நீங்க காண்கிற எல்லாமே அவரால் தான் உண்டாச்சு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முழுவதும் ஆண்டவருடைய படைப்பு இருபத்தி ரெண்டு வசனங்கள். அந்த இருபத்தி ரெண்டு வசனங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்துல தேவன் உண்டாக கடவது, ஆக கடவது, உண்டாக கடவது, ஆக கடவுது என்று சொல்லி எல்லாவற்றையும் படைச்சார். நீங்க நீங்க காண்கிற இந்த மலை, நீங்கள் காண்கிற இந்த பூமி, நீங்கள் காண்கிற ஆகாயம், நீங்க காண்கிற எல்லாமே தேவன் படைத்தார். அதை மட்டும் மனசுல வச்சுக்காதீங்க. என்னையும் உங்களையும் கூட அந்த தெய்வம் தான் படைத்தது. அந்த தெய்வம் தான் உங்களை உருவாக்கினது. அந்த தெய்வம் தான் உங்களை உண்டாக்கினது. அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் துதிப்பது அவருக்கு பெருமை இல்லை, எனக்கும் உங்களுக்கும் பெருமை. தெய்வத்தை துதிப்பதினால நான் சந்தோஷப்படுவேன், எனக்கு ஒரு கனம் கிடைக்கும், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால தான் ஜெபம் முடிந்ததும், ஜெபத்தின் மகத்துவங்கள் முடிந்ததும் உங்களுக்கு அடுத்தது துதினாலே நல்ல ஆசீர்வாதங்களையும் துதினாலே நமக்கு வருகிற பலனையும் போதி என்று சொல்லி கர்த்தருடைய ஆவினால் ஏவப்பட்டு இருக்கிற சகோதரனே சகோதரியே, முதல் காரியம் தெய்வத்தை நாம் துதிப்பது. நாம் தெய்வம், நாம் வழிபடுகிற தெய்வமாய் அவர் இருப்பதினாலே, நம்மை உண்டாக்கின தெய்வமாய் இருப்பதினாலே, அவர் நம்முடைய கடவுளாய் இருப்பதினாலே நாம் அவரை துதிப்பது மிகவும் அவசியம். ஸ்தோத்திர பலி இடுகிறவன், ஆண்டவரை துதிக்கிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறானாம். என் அன்பு சகோதரனே சகோதரி, the praise to the honour of God. தேவனை துதிப்பது தேவனை கனப்படுத்துவது என்று அர்த்தம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். சங்கீத புஸ்தகம் நூத்தி பதினெட்டு இருபத்தி எட்டு என்ற வசனத்தை பாருங்கள். நீர் என் தேவன், நான் உம்மை துதிப்பேன். ரொம்ப அழகா சொல்றார். நீர் என் கடவுள், நான் உம்மை துதிப்பேன். நீர் என் தேவன், நான் உம்மை துதிப்பேன். நீர் என் தேவன், நான் உம்மை உயர்த்துவேன். துதியினாலே ஆண்டவரை நம்மை உயர்த்துகிறோம்.
ஆண்டவரை ஸ்தோத்திரத்தினாலே அவரை உயர்த்துகிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, நம்மை படைத்த தேவனை நாம் துதிப்பதினாலே நமக்கு தான் கனம், நமக்கு தான் அந்த ஹானர், நமக்கு தான் அந்த மகிமை, நமக்கு தான் அந்த சந்தோஷம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, பாருங்க, வேதத்துல எரேமியா என்கிற தீர்க்கதரிசி சொல்கிறார். அந்த தீர்க்கதரிசி கர்த்தரை குறித்து என்ன சொல்கிறார்? துதிக்கிறதை குறித்து அவர் என்ன சொல்கிறார்? எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதிங்கள். ஆண்டவரை பாடவும் செய்யணுமா, ஆண்டவரை துதிக்கவும் செய்யணுமா? எரேமியாவுடைய கருத்து, எரேமியா தீர்க்கதரிசினுடைய வார்த்தை, எரேமியா தீர்க்கதரிசினுடைய அவருடைய அவர் ஆராய்ந்து பார்த்தது, அவர் தேவனை ருசித்து பார்த்தது, கர்த்தரை பாடணுமாம், கர்த்தரை துதிக்கணுமா. என் அன்பு தேவ ஜனங்களே, என் கர்த்தருக்கு பிரியமான ஜெபம் தொலைக்காட்சி நேயர்களே, கர்த்தர் நாமத்துக்கு சோத்திரம் உண்டாகட்டும். அது மாத்திரம் இல்ல, தேவன் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார் சொல்லுங்களேன். நான் கடவுளுக்கு பிரியமா நடக்கிறேன்னு நீங்க எத்தனையோ காரியங்களை சொல்லலாம். எபேசியர் ஐந்து பத்து, கர்த்தருக்கு பிரியமானது என்னதென்று சோதித்தறிங்களாம். அப்படின்னா ஆண்டவருக்கு எது பிடிக்கும்னு சொல்லி நீங்க பிடிச்சதெல்லாம் செய்யக்கூடாது. அவருக்கு எது பிடிக்கும்னு நீங்க ஆராய்ந்து பார்க்கணுமா. A proving acceptable unto the Lord அப்படின்னு வேத வார்த்தை சொல்கிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு பிரியமானது என்னது என்று நீ சோதித்து அறியணுமா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் பத்தாம் வசனத்தை பாருங்கள். தாவீது கர்த்தருக்கு பிரியமானதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்றா தெரியுமா? கர்த்தருக்கு பிரியமானது என்னதென்று நீங்கள் போதிங்கள் என்று சொல்லி கேட்கணுமா. ஆண்டவர்கிட்ட போய் கேட்கணுமா, உங்களுக்கு எது பிடிக்கும்? இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு மனுஷன் வராரு, டீ சாப்பிட்றீங்களா காபி சாப்பிட்றீங்களா? ஒரு உணவு செய்கிறோம், நான்வெஜ் சாப்பிட்றீங்களா இல்லை வெஜ் சாப்பிட்றீங்களா? ஏன் அப்படி கேட்குறீங்க? அவருக்கு எது பிடிக்குன்னு எனக்கு தெரியலனா நான் கேட்டால் தானே தெரியும் அவருக்கு எதுக்கு பிடி அவருக்கு எது பிடிக்கும்னு சொல்லி. அப்போ நான் அவருக்கு பிடிச்சதை கொடுத்தா தானே யா விருந்து. அப்படிதான் என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, தேவனுக்கு துதிப்பது ரொம்ப பிடிக்கும். ஆண்டவர் பாருங்க, நம்ம கிட்ட பொண்ணு கொண்டு வா, பொருளை கொண்டு வா, ஆஸ்தி கொண்டு வா, சொத்தை கொண்டு வான்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டார். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார், எரேமியா தீர்க்கதரிசி சொன்னதை போல. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை பாருங்கள். இந்த ஜனங்களை எனக்கென ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஆண்டுடைய துதியை சொல்வதுதான் அவர் விரும்புறாராம். நம்மளை எதுக்கு தெரிஞ்சு கொண்டாராம் ஏசப்பா? அவரை துதிப்பதற்காக தெரிந்து கொண்டாராம். இந்த ஜனங்களை, எல்லாரையும் இல்லை, நம்மை தெரிந்து கொள்ளப்பட்ட கிறிஸ்தவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உன்னை என்னையும் பார்த்து சொல்கிறார், இந்த ஜனங்களை எனக்கென நான் ஏற்படுத்தினேன், இவங்க என் துதியை சொல்லி வருவாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, பார்த்தீங்களா? எரேமியா சொல்றாரு, கர்த்தரை பாடுங்க, கர்த்தரை துதிங்க என்று சொல்றார். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார், இவர்கள் என் துதியை சொல்லி வருவதற்கு நான் தெரிந்து கொள்ளப்பட்ட என் ஜனம்.
சங்கீதக்காரனை பாருங்கள், அவர் என்ன சொல்கிறார் தேவனுடைய துதியை பற்றி? சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்றை பாருங்கள். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் நாவில் இருக்கும். என் சகோதரனே சகோதரியே, ஆண்டவரை துதிக்கிறதுக்கு சிலரெல்லாம் நேரங்காலம் பார்ப்பாங்க. அப்படி இல்லை. தாவீது சொல்கிறார், எந்த நேரமும் அவருடைய துதி என் நாவில இருந்துகிட்டே இருக்கும். அப்போஸ்தலர் பதிமூணு இருபத்தி ரெண்டை பாருங்கள். நம் ஆண்டவர் சொல்கிறார் தாவீதை பார்த்து, இந்த தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன், பிரியமானவன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, துதிக்கிறவங்க ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடி பிடிக்க மாதிரி மாறிடுவாங்க. துதிக்கிறவங்கள ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். துதிக்கிறவங்கள தேவனுக்கு ரொம்ப விரும்புவார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு கடவுளுக்கு பிரியமானது என்னது என்று சொல்லி நீங்க ஆராய்ந்து பாராம இருக்கலாம், அல்லது அவருக்கு எது பிடிக்குதுன்னு நமக்கு தெரியலையேன்னு நினைக்கலாம். இல்லை, அவருக்கு பிடிச்சதை நீங்க தெரிந்து கொள்ளணும். உங்களுக்கு பிடிச்சதை தெரிஞ்சு கொண்டு தான் உங்களுக்கு அனுதினமும் கர்த்தர் செய்கிறார். ஆமென். நமக்கு ஒவ்வொரு நாளுக்கு என்ன வேணும், நமக்கு எது பிடிக்கும்னு சொல்லி ஏசப்பா அறிஞ்சு அதை நமக்கு தினமும் செய்து கொண்டு இருக்கிறாங்க. சகோதரனே சகோதரி, நம்ம ஆண்டவருக்கு நீங்க தினமும் செய்யாமல் போனா பரவாயில்ல, ஆண்டவருக்கு பிடிச்சதை எப்பயாச்சும் செய்யுங்க. எப்பயாச்சும் செய்யறதும் அவருக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும் இல்லையா? என் அன்பு சகோதரனே சகோதரியே, பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் என்னோடு கூட பேச சொன்னது இதுதான். துதியை குறித்து சொல் மகனே. துதிக்காத எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. துதிக்காம என்னை கனப்படுத்தாம இருக்கிறாங்க. துதினா என்னன்னு தெரியாம இருக்கிறாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஸ்தோத்திர பலி இடுகிறவன் முதலாவது தேவனுக்கு மகிமையை செலுத்துகிறான், ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துறான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு நீங்க துதிக்காத ஒரு நபரா இருப்பீங்கன்னா தயவு செய்து உங்களுடைய பாதங்களை தொட்டு நான் வேண்டிக் கொள்கிறேன், தேவ சமூகத்துல ஆண்டவரை துதிங்க. உங்களை உண்டாக்கினவரை துதிங்க, உங்களை உருவாக்கினவரை துதிங்க. தாயின் கருவிலே உங்களை பெயர் சொல்லி அழைத்தாரே அவரை துதிங்க. அவரை நீங்க கனப்படுத்துங்க, அவருக்கு அந்த மகிமையை செலுத்துங்க. சரி, நான் துதிக்க மாட்டேன், துதிக்கலைன்னா எனக்கு என்ன கிடைக்காது, இல்லை துதிக்கலைன்னா எனக்கு என்ன கஷ்டம், துதிக்கலைன்னா எனக்கு என்ன நஷ்டம் அப்படின்னு கேட்குறீங்களா? என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு சொல்றேன், கேட்டுக்கொள்ளுங்க. வேதம் சொல்கிறது, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு என்னும் நிருபம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் சொல்லுது, அவர்கள் அவரை தேவன் என்று அறிந்தும் அவரை மகிமைப்படுத்தாமலும் அவரை ஸ்தோத்தரியாமலும் சிந்தனையினாலே வீணரானார்கள், துதியாத அவருடைய இருதயம் இருள் அடைந்திருக்கிறது. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் வேணும்? துதிக்காதவங்களுக்கு தேவன் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்களாம்? துதிக்காத ஜனங்கள் எப்படி இருப்பாங்களாம்? இருளடைந்த வாழ்க்கையில இருப்பாங்களாம், பாழான ஸ்தலங்கள்ல இருப்பாங்களாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவர் தேவன் என்று நாம் அறிந்தோம். அந்த மகிமையை அவருக்கு கொடுக்காம, அவருக்கு அந்த துதியை செலுத்தாம நாம இருப்போம்னா நம்ம வீணா போயிடுவோமா சகோதரனே சகோதரியே? நம்முடைய இருதயம் இருள் அடைஞ்சிருமா?
எவ்வளோ அழகாய் சொல்லியிருக்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். பாருங்க, துதியாதவருடைய இருதயம்லாம் இருள் அடைஞ்சிருமா? இல்லை சகோதரனே சகோதரியே, எபிரேயர் நான்கு பன்னெண்டு சொல்லுது, விசுவாசத்தினாலே தேவன் உங்கள் இருதயத்தில் இருக்கிறார். அப்போ துதிக்கிற இருதயம் தேவன் இருக்கிற இருதயம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் இருக்கிற இடத்துல அந்த கனத்தை மகிமையை நீங்க செலுத்தணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு ஆண்டவர் பாருங்க, இந்த ஜபத்தின் மகத்துவங்களை உங்களுக்கு நான்கு மாதங்களை சொல்லி வந்தேன். கர்த்தருடைய கிருபையினால் அநேகர் அடியானவர் கூட ஃபோனில் தொடர்பு கொண்டு ஜபக்காரியங்களை குறித்து சொல்லியிருக்கிறாங்க, சாட்சிகள் சொல்லியிருக்கிறாங்க, சில ஆலோசனைகளை கேட்டிருக்கிறாங்க. நான் ஆண்டவருக்கே அந்த கனத்தை மகிமையை செலுத்துறேன். இப்பயும் கூட சா என் அன்பு சகோதரனே சகோதரியே, நான் கொடுக்கிற இந்த தேவ வார்த்தை, இந்த தேவ செய்தி உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு. முதலாவது ஏன் துதிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மை உண்டாக்கினவர், நம்மை உருவாக்கினவர், நம்மை தாயின் வயிற்றிலே தெரிந்து கொண்டவர், இந்த ஜனங்களை எனக்கென கருவிலே உண்டாகும் போதே ஆண்டவர் தமக்கென்று தெரிந்து கொண்டிருக்கிறாராம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எபேசியர் ஒன்று நாலு சொல்லுது, வானமும் உலகமும் இந்த பூமியும் உண்டாகும் முன்னே உன்னை என்னையும் கிறிஸ்தவனாய் தெரிந்து கொண்டாராம். எப்படிப்பட்ட கிறிஸ்தவனா இருக்கும் தெரியுமா? தேவனை துதிக்கிற கிறிஸ்தவனா இருக்கணும். எங்கேயாவது சும்மா உட்காந்துட்டு வம்பு வார்த்தைகளை பேசி கொண்டு இருக்கக்கூடாது, வீண் வார்த்தைகளை பேசி கொண்டு இருக்கிறாது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீ துதிப்பதினாலே தேவன் உன்னை ஆசீர்வதிப்பதுக்கு நூறு சதவீதம் வழிகள் இருக்குது. தொடர்ந்து நான் துதிப்பதினாலே நன்மைகள் உண்டாவதை பேச கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். இப்போது நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, நீர் ஆசீர்வதித்த இந்த நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துறேன்ப்பா. இதோ ஜெபத்தின் மகத்துவங்களை குறித்து போதித்த பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி செலுத்தி அப்பா, இந்த ரெண்டாவது காரியமாய், ரெண்டாவது கருப்பொருளா, ரெண்டாவது கருத்தாய் ஆண்டவரே, துதிப்பதினால் வருகிற நன்மைகள், துதிப்பதினால் வருகிற ஆசீர்வாதங்களை குறித்து இதோ இந்த ஜனங்களோடு பேசுவதற்கு உமது அடியானை கழுதையாய் தெரிந்து கொண்டதுக்காய் நன்றி செலுத்துறங்க தாவே. முதல் காரியமாய் எங்களை உமக்கென்று துதிப்பதுக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட நாங்கள் ஜனங்கள் என்று அறிய உதவி செய்யுங்கப்பா. நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். ஆண்டவரே, இப்போது கூட சாமி, நீர் என் தேவன், நான் உம்மை துதிப்பேன். ஆண்டவரே, இந்த துதிகளை செய்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நான் ஆண்டுக்கு நன்றி செலுத்துறேன். இன்னும் தொடர்ந்து துதி செய்ய அவளுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா. யாரெல்லாம் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய குறைகள் நிறைவாகட்டும், உம்முடைய நாமம் உயர்ந்திருக்கட்டும் சாமி. இப்பொழுதும் கூட ராஜா, இவளுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிற அந்த ஜெபங்கள் நூறு சதவீதம் பலன் கொடுக்கட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். ஆசீர்வதிக்கிறேன், தொடர்ந்து நீர் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்கள் தெரிவிக்கிறேன். ஆமேன்.